இறையேசுவில் அன்பானவர்களே, தவக்காலம் தொடங்கி இருக்கிறது. சாம்பல் பூச வேண்டும் என்ற ஆர்வம் இருக்கிறது. எதற்கு என்ற கேள்விக்கான பதிலையும் தேட வேண்டிய காலமாக இருக்கிறது. காரணம் என்னவென்றால், ஆண்டுதோறும் இந்த நிகழ்விலே நாம் பங்கெடுத்தாலும் இதை பற்றிய, இந்த காலத்தை பற்றிய ஒரு அக்கறையோ அதை பற்றிய எண்ணமோ இல்லாமல் கடந்து செல்வது நாம் அறிந்த ஒன்றுதான். 40 நாளைக்காய் நம்முடைய வாழ்க்கையை திருத்திக் கொள்வதல்ல, மாறாக நம்முடைய வாழ்நாட்களில் நாம் எதை திருத்திக் கொள்கிறோம் என்பதற்கான ஒரு அழைப்புத்தான் இந்த தவக்காலம் என்று சொல்லப்படுகிறது. ஆகவேதான் இந்த ஆண்டிற்காய் நாம் எடுத்திருக்கக்கூடிய பொதுவான தலைப்பு என்பது மனமாறி நற்செய்தியை நம்புங்கள். மனமாறி நற்செய்தியை நம்புங்கள் என்று சொல்லுகின்ற அந்த கணத்திலே தவக்காலம் என்று சொல்லுகின்ற பொழுது ஒரு நாட்டினுடைய ஒரு நகரத்தினுடைய மனமாற்றம்தான் எல்லோருடைய மனதிலும் உதிர்ப்பதற்கும் அதை பற்றி சிந்திப்பதற்குமான நாளாய் இந்த நாள் கண்டிப்பாக இருப்பதற்கு வாய்ப்பிருக்கிறது. ஆகவேதான் இன்றைய நாளிலே நாம் எடுத்திருக்கக்கூடிய மைய சிந்தனை நினிவே மக்களுடைய மனமாற்றம் நம்முடைய மனமாற்றமாக இருக்க வேண்டும் என்பதாகும். நினிவே மக்களுடைய மனமாற்றம் நம்முடைய மனமாற்றமாக இருப்பதற்கான என்னென்ன காரணங்கள் இருக்க வேண்டும் என்று யோனா இறைவாக்கினருடைய அந்த நூலை வாசித்து பார்க்கின்ற பொழுது பல சிந்தனைகள், பல வாழ்வியல் தடங்கள் நம்முடைய வாழ்வை பதப்படுத்தக்கூடியதாய், நம்முடைய வாழ்வை அதிர்வுக்குள்ளாக்கக்கூடியதாய் இருக்கிறது என்பதனையும் புரிந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பாக இருக்கிறது.
கண்டிப்பாக யோனா இறைவாக்கினருடைய அந்த நூலை நாம் வாசிக்கின்ற பொழுது ஆண்டவர் நமக்கு என்ன செய்தியை தர இருக்கிறார், அவர் எத்தகைய மனநிலையோடு அந்த நினிவே நகர மக்களுக்கு அந்த செய்தியை கொடுத்திருக்கிறார், அந்த செய்தியானது எப்படி அந்த மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது என்பதையெல்லாம் நினைத்து பார்க்கின்ற பொழுது, அதை வாசித்து பார்க்கின்ற பொழுது அது ஒரு வித்தியாசமான ஒரு சூழலை தரக்கூடியதாக இருக்கிறது. பல கேள்விகளை எழுப்பிக் கொண்டிருக்கிறது, பல அதிர்வுகளை எழுப்பிக் கொண்டிருக்கிறது. இது சாத்தியமான சூழலா என்ற கேள்விகளை எல்லாம் எழுப்பிக் கொள்ளுகின்ற பொழுது இதுவும் சாத்தியமாக இருக்க முடியும் என்பதுதான் யோனா இறைவாக்கினருடைய நூல் நமக்கு தரக்கூடிய செய்தியாக இருக்கிறது. 4 செய்திகளை இந்த நூலானது உள்ளடக்கி கொண்டிருக்கிறது. ஒன்று, கடவுள் விரும்புகின்றார் என்றால் யாரும் அதிலிருந்து தப்பித்துக் கொள்ள முடியாது. இரண்டாவது, கடவுள் விரும்புகிறார், கண்டிப்பாக மனிதர்கள் மனமாற்றம் பெற வேண்டும் என்பது, அது கடவுளுடைய விருப்பத்தின்படி நடக்க வேண்டும் என்பது இரண்டாவது சிந்தனையாக இருக்கிறது. மூன்றாவது சிந்தனை என்பது இது சாத்தியமா என்ற விமர்சன கேள்விகளுக்கு அதற்கான பதிலையும் அந்த புத்தகமானது நமக்கு தருகிறது. நான்காவது, யோனாவினுடைய அந்த சந்தேகத்திற்கான பதிலையும் அந்த நூல் நமக்கு தெளிவாக தருகிறது. ஆக அன்பானவர்களை, 4 நிலைகளிலே இந்த புத்தகத்தை நாம் பார்க்கின்ற பொழுது இந்த நூல் முதல் சிந்தனையாக தருவது ஆண்டவருடைய விருப்பத்திலிருந்து ஒரு மனிதர் கூட தப்பித்துக் கொள்ள முடியாது என்பதுதான். காரணம் என்னவென்றால், ஆண்டவர் யோனா இறைவாக்கினரை நினிவே மக்களுக்கு இறைவாக்கு உரைக்க வேண்டும் என்று அழைக்கின்ற பொழுது யோனா இறைவாக்கினர் விருப்பத்தோடு செல்லவில்லை. காரணம் என்னவென்றால், அந்த மக்களுடைய சூழலை அவர் அறிந்திருந்தார், அந்த மக்களுடைய நிலைமைகளை அவர் அறிந்திருந்தார். ஆகவே ஆண்டவருடைய அழைப்பிலிருந்து அவர் தப்பித்து செல்வதற்கான ஒரு முயற்சி எடுக்கிறார். ஆனால் ஆண்டவருடைய திருவுளம் ஒன்றுதான், ஆண்டவருடைய விருப்பம் ஒன்றுதான். ஆண்டவர் எதை விரும்புகிறாரோ அதுதான் கண்டிப்பாக நடைபெற வேண்டும் என்பது நாம் அறிந்து கொள்ளக்கூடிய ஒன்றாக, யோனா எங்கு தப்பித்து சென்றாலும் கண்டிப்பாக அவர் நினிவே நகரத்திற்கு செல்ல வேண்டும் என்பதுதான் ஆண்டவருடைய விருப்பம். அங்கே பல தடுமாற்றங்கள் இருக்கிறது, தப்பித்து செல்லக்கூடிய சூழல்கள் உருவாகிறது. ஆனாலும் ஆண்டவருடைய பார்வையிலிருந்து யோனாவால் தப்பித்து செல்ல முடியவில்லை. அவன் தப்பித்து சென்றால் கூட ஒரு மீனினுடைய வாயிலே அவனை எடுத்து அந்த நகரத்திலே கொண்டு செல்லக்கூடிய ஆண்டவராக இருக்கிறார். இது முதல் செய்தியாக இருக்கிறது. ஆண்டவருடைய விருப்பத்திலிருந்து யாருமே தப்பித்துக் கொள்ள முடியாது என்பது. இந்த நினிவே நகரத்திற்கு இரண்டாவது செய்தி என்பது, இந்த நினிவே நகரத்திற்கு ஆண்டவர் யோனாவை அனுப்பி இருக்கிறார். ஆனால் யோனாவினுடைய உள்ளத்தில் இருப்பதெல்லாம், இந்த மக்கள் என்னை ஏற்றுக்கொள்வார்களா, இந்த மக்கள் என்னுடைய இந்த இறைவார்த்தைக்கு செவி கொடுப்பார்களா, இவர்கள் என்னை தாக்கி விடுவார்களோ, என்னை அழித்து விடுவார்களோ என்று சொல்லக்கூடிய மனநிலையிலே யோனா செல்லுகிறார். அங்கே நடப்பது என்ன? ஆண்டவருடைய விருப்பம் ஒன்றுதான், நினிவே மக்கள் கண்டிப்பாக மனம் திரும்புவார்கள் என்பது. யோனாவினுடைய இறைவாக்கு என்பது அவருடைய காதுகளிலே தேளாய் கொட்டுகிறது. அவர்கள் ஒவ்வொருவருமே இறை வார்த்தைக்கு செவி கொடுக்கக்கூடியவர்களாக மாறி போகிறார்கள். அவர்கள் அந்த செய்திதான் அந்த உலகம், அந்த நகரம் முழுவதுமே பரவி கொண்டிருக்கிறது. அந்த நகரத்தை கடப்பதற்கு 3 நாட்கள் ஆகும் என்றாலும் அந்த செய்தியானது உடனடி செய்தியாக அந்த மக்களுக்கு போய் சேருகிறது. எல்லா மக்களுமே இறை வார்த்தைக்கு செவி கொடுக்கிறார்கள். ஆண்டவருடைய தண்டனைக்கு அவர்கள் எல்லா நிலையிலுமே அவர்கள் தங்களையே ஆயத்தப்படுத்திக் கொள்கிறார்கள். ஆகவே ஆண்டவருடைய தண்டனையானது நமக்கு முன்னறிவிக்கப்படுகிறது. ஆகவே இப்படிப்பட்ட வாழ்க்கையிலே நாம் வாழக்கூடாது என்பதுதான் அவர்களுடைய எண்ணமாக இருக்கிறது. ஆகவேதான் அவர்கள் சாக்குடை உடுத்துகிறார்கள், சாம்பலிலே அமருகிறார்கள், தங்களுடைய தவறுகளுக்காக அழுது புலம்பக்கூடிய மக்களாக மாறிக்கொள்ளுகிறார்கள். அங்கே அரசனுக்கு அந்த செய்தி எட்டுகின்ற பொழுது அரசன் நகரம் முழுவதுமாய் அந்த மக்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி என்னவென்றால், அனைவரும் நோன்பிருக்க வேண்டும். மனிதர்கள் மட்டுமல்ல, அனைத்து உயிர்களுமே தங்களை சாக்குடை உடுத்தி கொண்டவர்களாய், சாம்பலில் அமர வைத்தவர்களாய் ஆண்டவருடைய நற்செய்தியை, அந்த இறைவார்த்தையை கேட்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய காதுகளை நீங்கள் திறந்து கொள்ள வேண்டும், உங்களுடைய மனங்களை திறந்து கொள்ள வேண்டும் என்று அந்த அரசன் அங்கே கட்டளையிடுகின்றான். அனைவருமே மனமாற்றம் பெற்றவர்களாய், இறை வார்த்தைக்கு செவி கொடுக்கக்கூடியவர்களாய், தங்களையே மாற்றிக்கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஆண்டவர் இரக்கம் கொள்ளுகிறார். மனமாறிய மக்கள் மீது ஆண்டவர் இரக்கம் கொள்ளக்கூடியவராக இருக்கிறார். ஆண்டவர் விரும்பியது மீண்டுமாய் நடைபெறுகிறது. மூன்றாவதாக யோனாவினுடைய அந்த ஒரு கேள்வியானது, நீர்தான் இப்படிப்பட்டவர் என்று எனக்கு தெரியுமே, நீர் இப்படிப்பட்டவராகத்தான் கண்டிப்பாக இருப்பீர் என்று தெரியுமே என்றெல்லாம் யோனா ஆண்டவரை பார்த்து சொன்ன அந்த வார்த்தைகள், நீர் இந்த மக்களை தண்டிக்க மாட்டீர், கண்டிப்பாக நீர் உம்முடைய மனத்தை மாற்றிக்கொள்வீர், உம்முடைய இரக்கத்தை இந்த மக்கள் மீது நீர் காட்டுவீர் என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள் எல்லாம் யோனாவினுடைய புலம்பலாக இருக்கிறது. ஏனென்றால் இன்று நாம் பார்க்கின்ற பொழுது நம்மை விட்டு பிரிந்து சென்ற நம்முடைய சகோதர சகோதரிகள் அங்கே என்ன சொல்கிறார் என்றால், ஆண்டவர் கண்டிப்புள்ளவராக இருக்கிறார், அவர் அனைவரையும் தண்டிக்கக்கூடியவராக இருக்கிறார் என்று சொல்லக்கூடிய இந்த மாத்திரத்தில் தான் நாம் நினைத்து பார்க்க வேண்டியது, யோனா இறைவாக்கினர் வழியாக ஆண்டவர் தரக்கூடிய செய்தி, ஆண்டவர் இரக்கம் கொள்ளக்கூடியவராக இருக்கிறார். மனமாற்றம் பெறுகின்ற யாவரையும் பார்த்து ஆண்டவர் இரக்கம் கொள்ளக்கூடிய ஆண்டவராக இருக்கிறார். ஆகவே யாரெல்லாம் இரக்கம் கொள்ள, யாரெல்லாம் மனம் மாறுகின்றார்களோ அவர்களை ஆண்டவர் தேடி வருகிறார், அவர்கள் மீது இரக்கம் காட்டக்கூடியவராக இருக்கிறார் என்பதுதான் மூன்றாவது செய்தி என்பது நம்முடைய வாழ்வுக்கானதாக இருக்கிறது. நான்காவது, ஏன் இந்த மக்களை ஆண்டவர் அழிக்கவில்லை என்பதற்கான ஒரு எடுத்துக்காட்டை ஒரு சுரைக்காய் செடியின் வழியாக அங்கே வெளிப்படுத்துகின்றார். ஒரு நாளில் ஒரு மரத்தை வளர செய்கிறார். அந்த செடி வளருகிறது. அந்த செடி யோனாவுக்கு பலனுள்ளதாக இருக்கிறது. யோனா மகிழ்ந்து கொண்டாடுகின்றார். அவ்வாறு மகிழ்ந்து கொண்டாடுகின்ற பொழுது அடுத்த கணமே அந்த செடியானது தொலைந்து போகிறது. அது பட்டு போகக்கூடிய ஒரு சூழலில் இருக்கின்ற பொழுது யோனா மன வருத்தம் கொள்ளுகின்றார். ஏன் ஆண்டவர் இப்படி செய்கிறார் என்ற கேள்வியை எழுப்புகின்ற பொழுதுதான் ஆண்டவர் சொல்லக்கூடிய அந்த பதில் நம்முடைய வாழ்வுக்கான பதிலாக இருக்கிறது. இந்த ஒரு செடிக்காக நீ வருத்தப்படுகிறாயே, 1,20,000 மக்கள் இந்த இடத்துல இருக்கிறார்களே, இவர்கள் எப்படி வளர்ந்திருக்கிறார்கள், இவர் எப்படி வாழ்ந்திருக்கிறார்கள், இவர்களை பற்றிய ஒரு அக்கறை ஒரு இரக்கம் உன்னால் இல்லாமல் போயிட்டே என்ற கேள்வியை யோனா இறைவாக்கிடத்திலே ஆண்டவர் வைக்கின்றார். ஏனென்றால் ஒரு செடிக்காக, அது அவருக்கு நிழல் கொடுத்தது என்பதற்காக அந்த செடிக்காக வருந்தக்கூடிய யோனா இறைவாக்கினர் 1,20,000 மக்கள் அழிக்கப்பட இருக்கிறார்களே, அவர்களுக்காக இரக்கம் கொள்வதற்கு யோனா இறைவாக்கினர் தயாராக இல்லை என்பதுதான் இங்கே தரப்படக்கூடிய செய்தியாக இருக்கிறது. ஆக அன்பானவர்களே, நாம் இந்த நாளிலே சிந்தித்து பார்க்கக்கூடியது நினிவே மக்களுடைய அந்த மனமாற்றம் நமக்கான மனமாற்றமாக இருக்கிறது. ஆண்டவர் விரும்புகின்ற வாழ்வை ஒவ்வொரு மனிதருமே வாழ்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறீர்கள். ஆண்டவருடைய விருப்பத்திலிருந்து எந்த மனிதனும் தப்பித்து செல்ல முடியாது. காரணம் என்னவென்றால், நம்மை படைத்தவர், நம்மோடு இருக்கின்றவர், நம்மை வழிநடத்துகின்றவர், எல்லா நிலையிலும் நம்மை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவராக இருக்கிறார். ஆகவே அந்த ஆண்டவரிடமிருந்து நாம் தப்பித்து செல்ல முடியாது. ஆண்டவரை போல இரக்கம் கொண்டவர்களாய், பேரன்பு கொண்டவர்களாய், மனமாற்றம் பெற்றவர்களாய், எல்லோரையும் அன்பு செய்யக்கூடிய, தேவையில் இருக்கின்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய, ஆண்டவருடைய நற்செய்திக்கு செவி கொடுக்கக்கூடிய, நற்செய்தியை வாசிக்கக்கூடிய, அதையே வாழ்வாக்கக்கூடிய நல்ல மனநிலைகள் நம்மிடத்திலே உருவாகும் என்றால் நாம் தொடங்குகின்ற இந்த நோன்பு நாள், இந்த தவக்காலம் இறைவன் விரும்புகின்ற ஒரு நாளாய் கண்டிப்பாக இருக்க முடியும். நாம் இறைவன் தருகின்ற அந்த வழிகளை, நியமங்களை, கட்டளைகளை கடைபிடிக்கின்ற பொழுது இறைவனுடைய ஆசீர்வாதம் நம்மில் மட்டுமல்ல, நம்முடைய குடும்பங்களில் மட்டுமல்ல, நாம் வாழுகின்ற இந்த பங்கு சமூகத்திலுமே பொங்கி வழியும் என்பதுதான் உண்மையாக இருக்கிறது. நினிவே மக்கள் மனம் மாறினார்கள், ஒன்றாக இணைந்து வந்தார்கள், ஆண்டவருடைய குரலுக்கு செவி கொடுத்தார்கள், தன்னுடைய உள்ளத்தை மாற்றிக்கொண்டார்கள். ஆண்டவர் என்ன விரும்பினாரோ அதை செய்தார்கள். ஆகவே நினிவே நகரம் காப்பாற்றப்பட்டது, ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தால் நிரம்பி வழிந்தது என்பதனை நாம் சிந்திக்கின்றோம். அப்படிப்பட்ட வாழ்வு என்பது நம்முடைய வாழ்வாக மாற வேண்டும். அதற்கான வரத்தை இந்த நாளிலே வேண்டுவோம். ஆமென்.